பழனி முருகன் கோயில்ல பதற்றம். அங்கு திடீர்னு ஒரு சிறுத்தை புகுந்ததாக, அதாவது தாய் சிறுத்தை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அஹ் பழனி முருகன் கோயில்ல போய் முருகனை தரிசிச்சுட்டு வந்திருக்கிறாரு. தரிசிச்சுட்டு வந்துட்டு சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். அது ஊடகத்தின் வாயிலாக நம்ம பார்க்க நேர்ந்தது. என்னடா இது, அண்ணனுக்கு திடீர்னு முருகன் மேல பாசம் அப்படின்னு அந்த பேச்சை கொஞ்ச நேரம் அப்படியே கேட்டே இருந்தா அதுல பல அரிய பெரிய கருத்துக்களை சொல்றாரு. அதாவது போகரை பத்தி சொல்றாரு. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர் போகர் அவர்கள் ஆஹ் ரோடு கிடையாது, சாலை வசதி கிடையாது, எப்படி மேல போனாங்கன்னே தெரியல, அங்க போய் வந்து ஆஹ் கோயில் கட்டி இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு பெருமைகள் எல்லாம் பேசிட்டு அதிகாலை அஞ்சு மணிக்கெல்லாம் சந்திக்கணும்ட்டாங்க. நான் ரெண்டரை மணிக்கு தான் படுத்தேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சாஷ்டாங்கமா போய் முருகனை நான் பார்க்க முருகன் என்னை பார்க்க அப்படின்னு எதுகை மோனையில விளக்கம் கொடுத்தார். இது ஒரு பெரிய நிகழ்வு இல்லை. அதாவது ஒருத்தர் கோயிலுக்கு போறதும் சாமி கும்பிடுறதும் அது ஒண்ணும் இல்லை, அது ஒரு பெரிய விவாத பொருளாக்க வேண்டிய அவசியம். ஆனால் எங்களுக்கு பழைய கணக்கு பல கணக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அதனால இந்த விஷயத்தை நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளி விட்டாரு அண்ணன். என்னன்னா, சில நாட்களுக்கு முன்பு எல்லோருக்கும் தெரியும், அவர் பேசியது காணொலிகளாக இருக்குது, அதை நான் பதிவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இங்கு இருக்கக்கூடிய பழங்கால கோயில்கள் அனைத்தும் புத்த விகாரங்களாக இருந்தது. எனவே கோயில்களை இடித்து விட்டு இங்கு புத்த விகார்களை எழுப்ப வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். இப்ப அண்ணன் வந்து இதுக்கும் பதில் சொல்லிடணும் ஏதாவது ஒரு சூழல்ல, போகர் கட்டினது புத்தர் கோயிலா முருகன் கோயிலா அப்படின்னு. இன்னொன்னு, ஒரு ரொம்ப எரிச்சல் ஊட்டும் விதமாக, ஆத்திரத்தை மூட்டும் விதமாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது இஸ்லாமிய அஹ் மசூதிகளில் போனோம்னா அங்கு அழகிய சிற்பங்கள் இருக்கும், அதை கண்டு மகிழலாம். ஆனால் இந்து கோயில்களுக்கு போனோம்னா அங்க வந்து ஆபாசமான சிலைகள் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு அபத்தமான கருத்தை சொன்னார். அண்ணன் இப்போ முருகனை இப்பதான் பார்க்க போனீங்களா இல்ல அந்த ஆபாசமான சிலைகளை சுத்தி பார்க்க போனீங்களா அண்ணே சொல்லணும்ல. அப்ப எவ்வளவு இருக்கும் உங்களுக்கு? இன்னைக்கு காலைல உழ வச்சுட்டாங்களா? நாங்கெல்லாம் கூட சில நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால அண்ணன் பேசின பேச்சும் சீருன அந்த சீற்றத்தையும் பார்த்து இந்து மதத்தை ஒழிக்காம விடமாட்டார், ஒழிச்சிட்டு புதுசா ஒரு மதத்தை கட்டி இந்த மண்ணுல புரட்சி பண்ணாம விடமாட்டாரு அப்படின்னு பார்த்தா கடைசியில அதிகாலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு போய் கோமணத்தோட நிக்கிற நம்ம முருகன் காலில் விழுந்து கிடக்குறாரு. யாரும் ஒரு சத்தத்தை காணோம். அதிலும் நம்ம இஸ்லாமிய சகோதரர்களுடைய நிலைமையை நினைச்சா உண்மையிலேயே பரிதாபம். ஆனால் அதற்கு காரணம் வேறு யாரும் அல்ல, அவர்கள் தான். அவர்கள் வந்து ஆஹ் அந்த சதிகார கூட்டணிக்கு, அந்த பொய்கார கூட்டணிக்கு, அந்த ஆஹ் புழுகு மூட்டை கூட்டணிக்கு இலவச வாக்காளர்களாக கன்சாலிடேட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து இனி வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, அவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாமா, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டாங்க. அதை போல இவர்களை நல்லவர்கள் அப்படின்னு புகழ்ந்து மட்டும் பேசிவிட்டு இவங்களுக்கு பின்னால வைக்கக்கூடிய வேட்டுகளை பத்தி அவங்களுக்கு தெரியல. அவர்கள் இலவச வாக்காளர்களாக, நிரந்தர வாக்காளர்களாக, பட்டயம் போட்டு கொடுத்தவர்களாக மாறி போனதுனால இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எதுவும் பேச முடியாது. பாவம், அவங்க என்ன பேச முடியும்? பாய்மார்கள் எல்லாமே இந்த மாதிரி கோயிலுக்கு போனாங்கன்னா பாய் பாய் தான் சொல்லி அனுப்பி வைக்கணும், வேறு வழி அப்படிதானே அனுப்பி வைக்கணும். இது இந்த பக்கம் பர்சனலா நமக்கு ஒரு கணக்கு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் தொடக்க காலத்திலிருந்து எப்போதும் இந்து மதத்தை விட்டு கொடுத்தோ இந்தியாவிற்கு எதிராகவோ பேசிய வழக்கமும் இல்லை, பழக்கமும் இல்லை. காரணம், நாங்கள் இந்தியர்கள், இந்துக்கள். அதிலெல்லாம் எங்களுக்கு எப்போதும் எந்த மாற்று கருத்தும் இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை. அப்படியாக இருந்த பொழுது நாங்கள் பூர்வீக மருதநில மக்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். எங்களுக்கு இந்திர வழிபாடு என்பது எங்களுடைய மரபு சார்ந்தது. ஈவன் அண்ணன் போய் சந்தித்து வந்த அந்த முருகன் அவருக்கு வேண்டுமானால் என்னவாக வேண்டுமானால் நம்ம அவர் எடுத்துக்கொள்ளலாம். பட் தேவேந்திர குல வேளாளர்களை பொறுத்தளவு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது வருடம் ஏற்கனவே தொலைந்து போன ஒரு பட்டயத்தை புதுப்பிச்சு ஒரு பட்டயம் எழுதியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கல்லும் காவிரியும் இந்த உலகத்தில் புல்லும் பூண்டும் இருக்கும் வரை இந்த கோயிலுக்கு வரும் அரதேசிகளுக்கும் பரதேசிகளுக்கும் உப்பும் நீரும் கொடுத்து ஆஹ் உதவ வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளை எழுதப்பட்டிருக்கு. அந்த கட்டளை யாருக்கு தெரியுமா? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு. முருகனுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அத்தனை நெருக்கம். திருச்செந்தூர்ல முருகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். சரியா? சோ இதுவெல்லாம் அது ஒரு நீண்ட நெடிய வரலாறு, அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்படியாக நெல்லின் மக்களாக, மருதநல குடிகளாக, இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக, இங்க இருக்கக்கூடிய ஆன்மீகத்திற்கு தலைப்பட்ட தாய் மக்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பிறந்த தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் புஷ்கர விழாவுல போய் நீராடிட்டு வந்துட்டாராம். அது சா நதியோர நாகரிகம் தேவேந்திர குல மக்களுடையது, மருதநல மக்களுடையது. அந்த அர்த்தத்தில் அந்த விழாவில் கலந்துகிட்டாரு, இது பண்ணார். உடனடியாக இங்க இருக்கக்கூடிய புரட்சிகர பொங்கல்கள் எல்லாம் பொங்குன பொங்கு இருக்குதே, அப்பப்பப்பப்பப்பா, ஆர் எஸ் எஸ் அது இது, பாஜகனுடைய அது இது, புதிய பிராமணர் ஆகிட்டாரு, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாரு, அதுவா இதுவா. <laughs> இப்போ நாங்கள் அந்த இந்து மதத்தினுடைய வழிபாட்டை தூக்கி பிடிப்பது என்பது எங்களது வாழ்வியல், எங்களது வரலாறு. பறையர் சமூகத்திற்கும் அதுதான் வாழ்வியல், அதுதான் வரலாறு. பறையர் சமூகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல மாரியம்மனுக்கு கூழ் ஊத்துறது இந்திரனுக்கு அப்படின்னு தான் எழுதியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது வாக்கு அரசியலுக்காக இப்பொழுது புரியுது அந்த யதார்த்தம். இப்ப ஆரம்ப காலகட்டத்துல பாஜக பிடிக்கல, மோடியை பிடிக்கல, அது இதுன்னு தங்களுடைய வெஞ்சன்ஸ, பொலிட்டிக்கல் வெஞ்சன்ஸ கொண்டு வந்து மதமா உருவகப்படுத்தி பேசி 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 தற்போது மதமாக மதம் பிடித்து ஒரு பெரும் கூட்டம் உருவான உடனே அவங்கள டேக்கிள் பண்றதுக்கு இன்னைக்கு இந்த வேஷம் போட வேண்டியது இருக்கு.
இதுதான் யதார்த்தம். அரசியல் என்பது வேறு, சமூக யதார்த்தம் என்பது வேறு. நாங்கள் யதார்த்தவாதிகள். நாங்கள் ஒரு நிகழ்ச்சி செஞ்சா இவ்வளவு தூரம் விமர்சிச்சு அது இதுன்னு பண்ணுன நீங்க இன்னைக்கு சத்தம் கட்டாம இருக்க வேண்டிய சூழல் உருவாயிடுச்சு இல்லையா? இதுதான் யதார்த்தம். இன்னும் நிறைய இருக்கு, அவர் மீதான விமர்சனங்கள் நிறைய இருக்கு. ஒன்னும் இன்னைக்கோட முடிஞ்சு போறதில்ல, அது அடுத்தடுத்து பேசுவோம். இருந்தாலும் கூட அவர் பேசக்கூடிய கருத்துக்களை ஏதோ புரட்சிகர கருத்து மைக்கில் அவர் அப்படியே ஆஹ் பேசிட்டாருன்ன உடனே கைதட்டி ஆஹ் குதூகலிச்சு அவ்வளவு பெரிய சேற்றை வாரி அள்ளக்கூடிய அளவுக்கு ஆஹ் சமூக வலைதளங்களில் எழுதிய சிறுத்தைகளுடைய நிலைமை அதோ பரிதாபம் தான். எங்களுக்கு தெரியும் இவர் சிறுத்தை இல்ல, கத்துனார்னா மியோன் தான் சத்தம் வரும் அப்படின்னு. பட் அவரை நம்பி சிலரை சிதற விடுற சிறுத்தைகளுக்கு அவரே சொன்னாதானே புரியும். பல வாக்கள் அவர் சொல்றாரு. இன்னும் புரியாத சில சிறுத்தைகள் இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றையும் உற்று நோக்குங்கள். உங்களுக்கு நேர் எதிரானவர், மிகப்பெரிய ஆபத்தானவர். அற்ப பதவிகளுக்காக எந்த நேரத்திலும் சமூகத்தினுடைய உரிமைகளையும் பெருமைகளையும் அவருடைய போராட்ட குணங்களையும் விட்டு கொடுக்கக்கூடியவர். தேவைப்பட்டால் இவரே முன்னின்று மழுங்கடிப்பார் என்பதை நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். அதற்கும் பல ஆஹ் விளக்கங்களோடு அடுத்தடுத்து பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம்.